என்னைய எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. போன் பண்ணா யாரா அக்கா அது என்ன பழம்க்கா, மாங்காய் பழம்ன்றதுனால எல்லாரும் எனக்கு கிண்டல் பண்ண.
மாம்பழமா மாங்காய் பழமா?
மாம்பழம் மாம்பழம் இருக்கிறாங்க. ஆயா பூவா செய்யறாங்களா? என்ன பூவா செய்யறாங்க?
நான் லலிதா, நான் வீடெல்லாம் கட்டுற மாதிரி தெரியுது.
என்னப்பா?
ஆ, எப்போதான் முடிப்பீங்க?
ஆமாப்பா முடிப்போம், இப்பதானே ஆரம்பிச்சுக்கிறோம்.
ஆ,
அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முடிப்போம்.
சீக்கிரம் முடிங்கம்மா.
ஏன்பா மேல ரூம் உங்களுக்கு வேணுமா?
ஆ
மேல ரூம்பு போடணுமா உங்களுக்கு?
ஆ ஆ
என்னத்துக்கு மேல உங்களுக்கு ஒண்டி தனியா ரூம்பு?
மேலெல்லாம் வேணாம்மா, ஏதோ நம்ம உங்களால் முடிஞ்சது போட்டு கொடுங்க.
ஆ அப்படியா?
ம்.
அப்பாவுக்கு வந்து மேல வீடு கட்டணுன்ட்டு ஆசை ரொம்ப நாளா. அதுதான் இப்ப நிறைவேற்ற போறோம் நாங்க. கல் வந்து இறங்கி இருக்குங்க. கல்லுங்க காலி ஆயிடுச்சு. ஏன்னா மேலே அந்த மேலே வந்து மோல்டிங் போட போகிறோம். அதனால மோல்டிங் போட்டு அதுக்கு செவுரெல்லாம் எழுப்பணும், மேலே ரூம் கட்டணும். அதனால கல் வந்து இப்பயே இறங்கிடுச்சு. கல் வந்து இதை நனைச்சி விட சொல்லியிருக்காரு மேஸ்திரி. ஏன்னா இதை நனைச்சி விட்டாதான் வந்து வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குமா, அதனால நனைச்சி விடுங்க அப்படின்னாரு. அதனால நனைச்சிட்டு இருக்கோம். காலையில அப்பா டீ வச்சு எங்களை எழுப்பி விட்டாருங்க. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி மார்னிங் ரொட்டீன் வீடியோ தாங்க பார்க்க போறீங்க நீங்கள். நான், அம்மா, ஸ்ரீவாணி பாப்பா எல்லாம் என்ன நான் வேலை செய்கிறோம், யார் யாருக்கு வேலை செய்கிறோன்னு நீங்களே பாருங்க. அது அது மட்டும் இல்லை, மாமாவுக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா நானும் அம்மாவும் தான் வேலை செய்வோம். எதனா கேட்டால் எடுத்துன்னு வந்து தருவோம். நம்ம லட்டு ஸ்ரீவாணி எவ்வளோ வேலை செய்கிறா நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி விட்டுடலாம். விட்டுட்டு வந்து நம்ம உள்ளே போய் வேலை பார்க்கலாம். அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வாரம் வந்து நம்ம வீட்டில் ஒரு குட்டி ஃபங்க்ஷன் இருக்குது. கண்டிப்பாக அதில் எல்லாம் கலந்துக்குங்க. நாங்கள் சொல்கிறோம் என்ன ஃபங்க்ஷன்னு நீங்கள் கேட்கலாம். நான் கண்டிப்பாக சொல்லிடுறேன். இன்னும் ஒரு ரெண்டு நாளில் சொல்லிடுறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். மல்லி நல்லா மொட்டு நிறைய வந்துன்னு இருக்குமால ஃபுல்லாக.
ஆ இது மழை மல்லி காலம் முல்லை காலம்தாம்மா. ஆனால் நம்மளுக்கு வருது, ஆனால் கம்மியாக தான் வருது.
இந்த மாங்காய் செடி பாருமா, இலை எவ்வளோ பெருசாக வருது.
நல்லா துளுத்து நீட் நீட்டாக வருதுல்ல ருமானி.
இது ருமானி மாங்காய் பழம்.
ஆ ஆ.
ஆஹ் ருமானி மாங்காய் இதுவா இதுவா தெரியல. ஆஹ் ஆனா வந்து இது நல்லா ஃபுல்லா கருவேப்பிலை செடி வந்து எனக்கு மரம் வரணும்னு ரொம்ப ஆசை. அதனால இது பாருங்க துளுத்து வந்துட்டு இருக்கு இப்பதான். அதுவும் வேலை செய்யறவங்க அது மேல எல் எதனா போட்டுடுறாங்க. பலகை இது கோணி பிளாஸ்டிக் எதனா போட்டு விட்டுடுறாங்க. மாதுளஞ்செடி தாங்க ஃபுல்லாவே பூ கொட்டிகிட்டே இருக்குங்க. இதுல எப்படியோ ஒரு பதின பத்து பூ ஏழு பூ கிட்டே இருந்தது. ஆனா இது ஒண்டி தான் வந்துட்டு இருக்கு. இப்போ இதுவா அப்படியே கொட்டி போகுது. ஆனா இதுல என்ன ஒரு அதிசயம்னு பாத்தீங்கன்னா, இந்த செல்லக்குட்டி தங்கக்குட்டி பட்டுக்குட்டி வண்டி அப்படியே வந்துன்னு இருக்காங்க.
இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம செடியில் வந்தவங்க இவங்க தான். நிறைய வந்துட்டு இருக்கு. யாருன்னு தெரியல, ஃபுல்லாகவே போயிடுது, ஃபுல்லாகவே கொட்டி போயிடுது. எல்லாமே நல்லா பழம் மாதிரி தான் வருது. இங்கே பாருங்க, காய்ங்க பாருங்க, காய்ங்க ஃபுல்லாக வருது. எவ்வளோ பெருசாக வருது பாருங்க. இந்த மாதிரி வருது, அப்படியே கொட்டி போயிடுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து தோட்டத்தாண்ட வந்து கொஞ்சம் வேலை முடிஞ்சுது. செங்கலுக்கெல்லாம் தண்ணி விட்டோம். அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு சரி சமையல் செஞ்சிடலாம் தான். கீரை தான் இன்னைக்கு நம்ம வீட்டில் கடைய போகிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு போட்டாச்சு. இதுக்கப்புறம் கீரை கிள்ளி போடணும், பச்சை மிளகா போடணும், தக்காளி போடணும். தக்காளி போட்டு அதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் கீரை போடணும். புளியும் போட்டு களைஞ்சிக்கலாம், நல்லா இருக்கும் அப்போதான் டேஸ்ட்டு. அந்த வரேன் ஸ்ரீவாணிமா, அதுக்குள்ளே ஸ்ரீவாணி கூப்பிடுறாங்க. ஸ்ரீவாணி, என்ன ஸ்ரீவாணிமா பண்ற? ஆ ஆய் உக்கார போறியா? அப்படி உக்காரணுமா? சரி, சாப்பிட்டியா நீ? யாருக்கு ஃபோன் பண்ற? சரி, ஃபோன் யாருக்கு பண்ற? ஸ்ரீவாணி எங்க அம்மா அப்பா சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? ஆயா செய்யறாங்களா? பூவா செய்யறாங்களா? என்ன பூவா செய்யறாங்க தெரியலையா? சரி போய் கேளு, என்ன பூவா செய்யறாங்க நாயாவா? சீக்கிரம் போய் இறங்கு வா. ம் போய் கேளு ஆயா என்ன பூவா செய்யறாங்கன்னு. என்னது நானா அது? ஓ பொடியா? முளக்கத்தான் பொடி நானா, முளக்கத்தான் பொடி அது. அதை வச்சு நீ பாயா தோசை சுட்டு சாப்பிட போறாங்களா?
இது வச்சுன்னு ஆமாம், தோசை இது மிளகாத்தான் பொடி வச்சுன்னு தோசை தொட்டுன்னு தோசை சாப்பிட போகிறேன்.
ஆ தோசை பாருங்க, எவ்வளோ பெரிய தோசை, மசாலா தோசை மாதிரி இருக்குது.
ம் இன்னும் பெருசாக கூட சுடலாம்.
ம் இங்கே வந்து பருப்பு வெந்துட்டு இருக்குங்க. பச்சை மிளகா போட்டு பருப்பு வெந்துட்டு இருக்கு. கீரை வந்து நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சிது பாருங்க. ஆனால் வந்து இருபத்தஞ்சு ரூபாய் இது ஒரு கட்டு. சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆமாம்மா, பத்து ரூபாயெல்லாம் போயிடுச்சு, பாஞ்சு ரூபாயெல்லாம் இல்லை, இப்போ இருபது ரூபா.
ஆ இருபத்தஞ்சு ரூபாம்மா இது.
இருபத்தஞ்சு ரூபாவா?
ஆமாம், இருபத்தஞ்சு ரூபாய் இந்த கீரை.
பாருப்பா.
ஆனால் இன்னும் வேலை ஆகலைங்க. சிங்கில் பாருங்க, சாமான்லாம் அப்படியே இருக்கு. அம்மா தோசை சுட்டுனுக்காங்க. அதுக்குள்ளே வந்து மாமா வந்து தண்ணி ஊற்றின்னு இருக்காரு. ஏன்னா மாமா காணோம். இங்கே பாருங்க, ஸ்ரீவாணி இங்கே உட்காந்துக்கிறா. உள்ள கட்லு கட்லையிலையும் மாமா இல்லை, இங்கேயும் மாமா இல்லை. இப்போ அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு இருக்காரு.
சரி, தோசை சாப்பிட்றதுக்கு கூப்பிடுமா அவங்கள.
நானா ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
என்னம்மா தக்காளி ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சு, போட்டுடலாம். பருப்பு வெந்துடுச்சு.
ஆ போட்டுருங்க போட்டுருங்க. இப்போ வந்து கடை கடை நம்ம கீரை கிள்ளி போடணும்.
ஆமாம், டைம் ஆகி போச்சு, வெந்துடுச்சு அது.
ஆ சரி, அதுக்குள்ளேயே நான் அதுக்குள்ளே நானும் உள்ளே இட்டுன்னு வந்துடுறேன்.
ஆ
ஆ
என்னாச்சு?
அது இன்னமும் செரார் ஒன்று குத்திக்கிச்சுப்பா. நான் கூட இந்த நகத்துல தான் வலிக்குது நானே நினச்சேன், இந்த நகத்துல தான் ஏதோ வலிக்குதுன்னு கம்முன்னு விட்டேன்.
ஆ
அப்புறம் பார்த்தா இங்கே இப்படி பண்ணா அப்படியே உள்ள குத்துது. அது இப்போ
ஓ, அது வலிக்கும். அது பின்னு குத்தி எதனா எடுத்துரு, இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு போகலாமா?
ஹாஸ்பிட்டலுக்குலாம் இதுக்கெல்லாம் போ, சென்னையில கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு இதுக்கு போனாலே அட்மிட் பண்ணிடுவாங்க.
போட்டாலே அட்மிட்டு.
நல்லா பார்ப்பாங்க, அதனால அட்மிட் பண்ணிடுவாங்க. வேற ஒன்றும் இல்லை.
என்னப்பா இன்னைக்குன்னா கீரையா நம்ம வீட்டில்?
இன்னைக்கு வந்து கீரை தான்ப்பா, பருப்பு புளியெல்லாம் போட்டு கீரை கடைஞ்சிட்டு எதனா கூட எதனா வச்சுன்னு சாப்பிட வேண்டியதான்.
ஓகே.
தொட்டு கூட இல்லை, அந்த கூட இல்லை, இதுக்கு சைடிஷ் தொட்டுக்கிறதுக்கு.
கூடையா? கூடை. ஆ சைடிஸு.
வேலை வேற நிறைய இருக்கு. காலைல தான் கொஞ்சம் செங்கலுக்கெல்லாம் தண்ணி விட்டேன், முடிஞ்சிச்சு. என்ன நானா? Thank you நானா. ஓகே.
அவளுக்கு ஒரு பாட்டு பாடுவோமே, மறந்தே மறந்துட்டேன் பார்த்தீங்களா?
அது
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா.
ஆமா நிறைய. ஏ தூக்குலு தூக்குலு தூக்குல, ஏ தூக்குலு தூக்குலு தூக்குல, ஏ தூக்குலு தூக்குலு தூக்குல, ஏ தூக்குலு தூக்குலு தூக்குல, ஏ தூக்குலு.
ஆஹா, அது இல்லை. நானா நானா அவளுக்கு பழைய அந்த பாட்டு பாடுமே, அதே பாட்டு பாடலாம். சின்ன பொண்ணுனா அது செந்தூர பூனா, தங்க பொண்ணுனா அது செந்தூர பூனா.
சின்ன பொண்ணுனா ஒரு செந்தூர பூனா, தங்க பொண்ணுனா இது தாழம்பூனா, வெள்ளை கட்டினா ஒரு வெள்ளி ரதம்னா, ஏ ஸ்ரீவாணி என்னோட நீ ஆடவா, அடவும் ஆப்பிளு நான் கொஞ்சம் எடுத்துக்கவும்.
என்னடி காம்பெல்லாம் போட்டுன்னு இருக்கிற கீரையில?
இது வந்து கீரை ஒண்டி இந்த இலை ஒண்டி ஸ்ட்ரென்த்து இல்லை, காம்பு தான் ஸ்ட்ரென்த்து.
ஆ
காம்பு வந்து இலசா இருக்குது, அதனால அதை காம்பு வந்து போ நம்ம கடையிறதுக்கு போட்டுக்கணும் சாப்பிட்றதுக்கு. இது உணம் வந்து கீழே போட்டுடணும், ஏன்னா அந்த வேர் வருது இல்லை.
ஆஹா, சரி சரி சரி.
நைட்டு ஒரு விஷயம் நடந்தது. நான் ஸ்ரீவாணி பாப்பாண்ட தூங்கிட்டு இருந்தோம்ல, தூக்கத்திலேயே இல்லை பால் கேட்குறா பழுகுது என்கிட்ட.
என்னதுப்பா? ஆமா. ஆ
அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா அப்படின்னுக்குறா. நான் என்ன குழந்தை ப்ளீஸ்மா ப்ளீஸ்மான்றாளன்னு பார்த்தா அவ தூக்கத்திலே ப்ளீஸ்ன்னுக்குறா. சரின்ட்டு கொடுக்குறேன். நான் எழுந்து உக்காந்துக்குனா எழுந்து உக்காந்து அம்மா ப்ளீஸ்மா, அம்மா ப்ளீஸ்மா. ஆ எப்படி நான் நான் கேட்டேன்? இங்கே வா, இப்படி திரும்பு, இப்படி திரும்பு. ஆ இப்போ எப்படி கேட்ட சொல்லு? என்ன வேணும் ப்ளீஸ், என்ன வேணும்?
இங்க இங்க
இங்க குடிக்கூடாதுண்ணா,
அடிக்கிறாடி.
இங்க குடிக்கூடாது, இங்க குடிக்கூடாது. என்ன வேணும், என்ன வேணும்? சரி நான் நான் உனக்கு இங்க தரேன், நீ நான் சொல்றத செய்வியா? ஆ தலை கீழே நில்லு,
ஐயா நிக்கிறாடி, வானாடி காந்த.
தலை கீழே இருக்கணும். இப்படி நின்னா யாருக்கு தான் இப்படி நிக்க தெரியாது. ஆ நில்லு. ஓகே,
ஓகே.
அப்படியே நின்னுக்கு நேர் வரேன். ஓகே, ஆ அப்படியே நின்று நேர் வந்து இங்க கொடுக்குறேன்.
ஆ அப்படியே குஞ்சிக்கினே இரு.
அப்படியே கெஞ்சிக்கிட்டே இரு.
ஏ ஆடுறாரம்மா ஆடுறா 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 ஆடுறாரம்மா.
ஆடுடா. ஏ டான்ஸ் ஆடுறாடி. மொத்தம் கீரையும் கிடையாது.
கிள்ளியாச்சுப்பா, எல்லா கீரையும் கிள்ளியாச்சு. காம்பு இது பாருங்க, இவ்வளோ தான் காம்பு. ஏன்னா இலசா இருக்குல்ல, அதனால நான் காம்பு ஃபுல்லாக போட்டேன். அப்படியே கெட்டியாக கடைஞ்சிக்க வேண்டியதான் நம்ம.
சரி, ஓகே.
இப்போ இந்த கீரையில் வந்து கொஞ்சம் டிங்கு பிங்கு. ஆ தண்ணி விட்டாங்க தண்ணி விட்டாங்க. நீ மோட்டர் செட் பண்ணுற வரைக்கும் நான் தண்ணி கிளம்போது நான் நான் மோட்டர் தண்ணி விட்டாங்க. நான் போய் கீரை கரைஞ்சி அலசி எடுத்துக்கிறேன்.
குக்கு குக்கு ஆ.
ஏன் இந்த மாதிரி அலசினா தான் நம்மளுக்கு மணல் இருந்தால் வந்துடும். ஒருத்த ஒருத்தங்க அப்படியே நம்ம குழாலேயே அலசுவாங்க. இந்த மாதிரி கையில் இருக்காது, அந்த ஜல்லடை வச்சு குழாலேயே இப்படி அலசி அப்படியே போட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி அலசினா தான் நம்மளுக்கு மணல் வந்துடும்.
ஏ ஐ ஓ
பருப்பு நல்லா வெந்துடுச்சு. நம்ம இது கூட கீரை போட்டுக்கலாம். இப்போ வந்து அலசி வச்சிருக்க கீரையை நம்ம போட்டுடலாம். இதில்
கடிக்கூடாது, கடிக்கூடாது.
பாருங்க, கீரை பருப்பு நல்லா வெந்துட்டு இருக்கு. இது கூட வந்து நம்ம புளி போட்டுக்கலாம். புளி போட்டாச்சு. ஏன்னா ஃபர்ஸ்டே போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வேகாது, அதனால கொஞ்சம் லேட்டாக போட்டுக்கலாம்,
வேகாது. எப்பவுமே இப்போ கொஞ்சம் வெந்த பிறகு போட்டால் தான் வெந்துடும்.
நல்லா இருக்கும்.
மா ஒலை கொத்திடுச்சுமா.
ம் ஆ அரிசி போட்டுருங்கம்மா. அரிசி போட்டாச்சு. பருப்பு கீரையும் நல்லா வெந்துட்டு இருக்கு. அதுவும் எடுத்து கடைய வேண்டியதான் என்னம்மா.
ஆமாம்மா, அது வெந்துடுச்சு பாருமா.
ம் ம் வெந்துட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெந்தால் நம்ம எடுத்து கடைஞ்சிட.
இன்னும் கொஞ்ச நேரம் வெந்து கடைஞ்சிடணும்.
இங்கே பருப்பு வெந்துட்டு இருக்கு, இங்கே சாதம் வெந்துட்டு இருக்கு. இங்கே ஸ்ரீவாணி அழுதுட்டு இருக்கா. ஐயோ முறைக்கிறா.
லட்டு சிவானி ஐதுங்கிறான்னா
ம் இது ஈசம்பழம் தூங்குறதுலயே இருக்குது. குண்டான் குண்டானா ஈசம்பழம்.
ஏ லலிதா, அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே பழம் வருது.
ஆ
மாங்காய் சீசன் வந்தால் மாம்பழம், அந்த மே மாசத்துல மாம்பழம், இந்த மாசத்துல மாம்பழம் அப்படியே வரும்.
ஆ ஆ
இது வந்து அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் இது காய்க்கும். அதுவும் இதுல இது சாப்பிட்டாதான் லலிதா எவ்வளோ டேஸ்டாக இருக்கு தெரியுமா உண்மையிலேயே.
ஆ ஆமாம், இன்னும் மரத்துலேருந்து எடுத்து சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, பேசிட்டு இருக்கா.
ஆ பேசினுக்கிறேன்.
பெரிய மனுஷன் ஆயிட்டு இருக்கிறாங்க ஸ்ரீவாணி, ரொம்ப பெரிய மனுஷன் ஆயிட்டு இருக்கிறா. ஐயோ, குழந்தையா அது பாப்பாவும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரையும் பருப்பும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இது கடைக்க வேண்டியதான். ஆ உப்பை போடலாம் போடலாம், இரு உப்பு போடலாம்.
ஆ, உப்பு போடணும்.
பப்பு உனக்கு வேணுமா உப்பு? ஆ சரி தரேன் தரேன் நானா தரேன் நானா.
ஆமா கீரை.
சிரிக்கீரை.
ஏய், அதுக்கு ஏன்டி சிரிக்கிற?
நான் ஏன் சிரிக்கிறேன்? இது சிரிக்கிறியா?
ஓ, அது
போம்மா வாங்கிக்குமா, குழந்தை உப்பு எடுத்துன்னு வரா.
ஏன்னா உப்பு போட்டுன்னு கரைஞ்சா டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
கீரை கடைஞ்சாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு இதோ கடுகு போடுறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதுமா பூண்டு போடுறேன். கீரை அவ்வளோதான், ஊற்றிட வேண்டியதுதான் கீரை.
கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. பா மணக்க மணக்க கீரை. என்ன பண்றீங்க? இது என்னதுப்பா இது இப்படி பறந்து நிக்குது? என்ன இது இப்படி பறந்து நிக்குது? என் கையில நின்னுச்சு. என்ன பண்றீங்க? என்னாச்சு? ஐயோயோ.
அவ என்ன கிள்றான், நான் அவளை கிள்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ், கீரைலாம் கடைஞ்சி முடிச்சாச்சு, சாப்பாடும் வடிச்சாச்சு, அப்பளம் தான் பொரிச்சிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லை, மாங்காய் பழம் வந்து வாங்கிட்டு வந்தோம், அது ஒன்று எடுத்து வச்சிருக்கேன் பசி.
லலிதா, மாங்காய் பழமா மாம்பழமா?
ஆ அது நான் மாம்பழம் தப்பா சொல்லின்னு இருந்தேன். இங்க வந்து நம்ம வீட்டுல மாங்காய் பழம் மாங்காய் பழம்னா அது மாங்காய் பழம்னே வந்துருச்சு. என்னையே எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. ஃபோன் பண்ணா யாருன்னா அக்கா அது என்ன பழம்க்கா, மாங்காய் பழம்ன்றதுனால எல்லாரும் எனக்கு கிண்டல் பண்ண.
மாம்பழமா மாங்காய் பழமா?
மாம்பழம் மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்த மாம்பழம் நீதானடி அடடா அழகா பறிச்சு உன்னை அப்படியே நானே திங்க போறேன் அப்படின்ட்டு நம்ம விஜய் அண்ணா பாடுவார்ல, அந்த மாங்காய் பழம் பாட்டு, மாம்பழம் பாட்டு.
பாரா.
லலிதா கொஞ்சம் இங்க பாருங்களேன்.
என்ன
அப்பா தள்ளி போடா அப்படின்ட்டு இது பண்ணி இது பண்ணி அப்பா தள்ளி போடா.
சூப்பர். அப்பா தள்ளி போடா.
கொஞ்சம் கூட சேர்த்த விட மாட்டேன்றாடா அந்த கொட்டையில.
லலி,
ஆ
வானான்றவங்க ஓனுன்றவங்க கூட வானானவங்க.
அப்போல்லாம் வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது அப்பா என்ன பண்ணுவாரு, உனக்கு கொட்டை வேணுமா பழம் வேணுமான்னு கேட்பாரு.
ஆ ஆ
எனக்கு கொட்டை குத்துருன்னா ஒட்டாட்டிடுவாரு, ஒரே ஒரு சதை இருக்காது.
ஆ
இதே பழம் வேணும்னு சொன்னோன்னு வச்சுக்க, கொட்டையில அவ்வளோ சதை இருக்கும்.
ஆ ஆ
அப்படியெல்லாம் பண்ணுவாரு அவரு. கரண்டியே இல்லாத மாதிரி அதை எடுத்து போடுறீங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் அதுதாங்க எங்களுக்கு நல்லா இருக்கும். நல்லா இல்லையா?
கரண்டிலாம் இருக்கு, எல்லாம் கரண்டியும் இருக்கு. ஒண்ணுக்கு நாலு அஞ்சு கரண்டி இருக்கு. இதை ஏன் எடுத்து போடுறேன்னா, கரண்டியில போட்டா சாப்பாடு காஞ்சிடும், இந்த தட்டுல போட்டா தட்டு உள்ளேயும் வச்சிடும், எங்களுக்கும் அது போடுறதுக்கு ஈஸியா இருக்கும். அதனால நாங்க அப்படி போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. பரபரப்பான்னு போல சிரப்.
எப்பவுமே வந்து நம்ம வீட்டில் நான்வெஜ் தான். எப்பவுமே நம்ம போடுறது நான்வெஜ் தான். அது ஒரு கட்டுக்கட்டு.
அதனாலதான் இப்ப நான்வெஜ்னா இப்போ வாரத்துல நம்ம ஒரு நாலு வீடியோ போடுறோம், அதுல வந்து ரெண்டு வீடியோ வந்து நான்வெஜ் வீடியோ.
அதனால வந்து இந்த வாட்டி வந்து வெஜ்ஜுங்க. போதுமா இவ்வளோ அப்புறம்?
அது நான் கேட்கணும், நீ கேட்கக்கூடாது.
அது சாப்பிட்றியா இது சாப்பிட்றியா? எனக்கா அப்பாக்கா? நீ நேற்று சிரிச்சே சொல்லு, காரணம் சொல்லு.
ம்
நான் சொல்லிட்டா அவ்வளோ பெரிய மாங்காய் பே வச்சுட்டு வெளியே வந்துட்டாள்.
ஆ அதுக்கு தான் சிரிச்சியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்னைக்கு வந்து கீரை கடைஞ்சிட்டு அப்பளம் பொரிச்சோம். அது மட்டும் இல்லை, மாம்பழம் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம். அந்த மாம்பழமும் வந்து கட் பண்ணி வச்சுன்னு சாப்பிட்டோம். நல்லா இருக்காப்பா?
இது என்ன மாம்பழம்? ருமானி தானே?
ருமானி ருமானி
ருமானி நம்ம வீட்டாண்ட வந்து வச்சு இது வந்து ருமானியை வச்சிருக்கோம், செந்தூரா அதுவும் வச்சிருக்கோம்.
செந்தூரா செந்தூரா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்குனு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்னென்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து வரோம். பாய் பாய் சொல்லுண்ணா.
நானா பாய் சொல்லு.
பாய்.
பாய்.